வணக்கம். நம்ம இங்கே பார்க்குறது தென்கைலாயம் அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலைக்கோயில். தென்னகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த புண்ணியஸ்தலம் இது. சுயம்பு லிங்கங்களான அக்னி, வாயு, நிலம், நீர், ஆகாயம் என பஞ்சபூதங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற பஞ்சபூத ஸ்தலமாக இது விளங்குது. இறைவன் பஞ்சலிங்கேசனாகவும் இங்கு 6 அடி அகலமுள்ள சிறிய குகையில் சிவன் பஞ்சலிங்கங்களாக அருள்பாலிக்கிறார். வெள்ளியங்கிரி மலையில் எல்லா நாட்களும் மலையேற முடியாது. மாசி மாத சிவராத்திரி முதல் சித்திரை மாதம் கடைசி வரை வெள்ளியங்கிரி மலை ஏற அனுமதி உண்டு. வெள்ளியங்கிரி 7 மலைகளை கொண்டது. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து முழு ஈடுபாட்டுடன் ஏறும் மலை வெள்ளியங்கிரி. இந்த 7 மலைகளும் மனித உடலில் சூட்சுமமாக உள்ள 7 சக்கரங்களின் குறியீடாக கருதப்படுகிறது. மேகங்கள் சூழ வெள்ளி வார்ப்படத்தால் மூடியது போல் தோற்றமளிப்பதால் வெள்ளியங்கிரி என்று பெயர் பெற்றது. இம்மலையடிவாரம் பூண்டி என அழைக்கப்படுகிறது. இந்த அடிவார பகுதியில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் இருக்கிறது. சுமார் 3500 அடி உயரமுடைய இம்மலை 7 முடிகளை கொண்டுள்ளது. 5.5 கிலோமீட்டர் தூரம் செல்லும் இப்பாதையில் வெள்ளை விநாயகர் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதை வனம், அர்ஜுனன் will, Bheeman களி உருண்டை, ஆண்டி சுனை போன்ற இடங்களை கண்டு மகிழ்ந்து செல்லலாம். 7வது மலையின் உச்சியில் சிறிய சுயம்பு சிவன் கோவில் உள்ளது. இரவில் மலையில் காட்டு யானைகள் மற்றும் விலங்குகளின் நடமாட்டம் தொடங்கிவிடும் என்பதால் இங்கிருந்து மாலையிலேயே திரும்பிவிடுதல் பாதுகாப்பானது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அனைவரும் இரவில் பயணத்தை தொடங்கி அதிகாலை மலை உச்சிக்கு சென்று சேர்கிறார்கள். கையில் மூங்கில் கழிகள் உதவியுடன் ஏறுகிறார்கள். பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நிறைந்த வெள்ளியங்கிரி மலையில் பல அற்புத மூலிகைகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள 7 மலைகளும் ஒவ்வொரு வகையான தனித்துவமும் சிறப்புகளும் கொண்டதாகும். இங்கு ஏராளமான சுனைகளும் சிறிய கோவில்களும் உள்ளன. 7 மலைகளை கடந்து மலை உச்சியில் இருக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசித்தால் கைலாயத்துக்கு சென்று சிவனை தரிசித்த பயன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சப்த ரிஷிகளில் ஒருவரான சித்தர் அகத்திய முனிவர் தவம் புரிந்த மலையாகும். வெள்ளியங்கிரி அகத்திய பரம்பரையில் வரும் ஞானியர் அனைவருக்கும் வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. ஆதிசங்கரர் வழிபட்ட இடமாகவும் போற்றப்படுகிறது. சிவபெருமானே வந்து தவம் புரிந்த இடம் என்றும் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பலரும் காலம் காலமாய் தவம் புரிந்தும் வாழ்ந்தும் சூட்சுமத்தில் ஏங்கியும் வருவதால் இந்த மலை சிவரூபமாகவும் தவரூபமாகவும் திகழ்கிறது. வெள்ளியங்கிரி மலை மீது மற்றும் மலை அடிவாரத்தில் இருக்கும் சிவன் கோவில்கள் 3000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான கோவில்களாக கருதப்படுகின்றன. இங்கிருக்கும் சிவபெருமான் வெள்ளி ஆண்டவர் என்றும் அம்பாள் மனோன்மணி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்கு பெண்கள், குழந்தைகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.